மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் நடக்கக்கூடாது நடந்துருச்சுமா, சாரிம்மா.
A few moments later.
நடக்கக்கூடாது நடந்துருச்சுமா, சாரிம்மா. சார், இப்போ இந்த சீன்ல மிக்சி கிரைண்டர்லாம் தூக்கி போடணும்னு இருக்கு, அது சும்மா தூக்கி போட்ட போதுமா இல்ல நெருப்புல தூக்கி போடணுமா சார்?
The next day.
சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால, சில தவிர்க்க முடியாத காட்சிகள் வச்சதுனால இப்போ நான் சாரி சொல்றது இப்போ தவிர்க்க முடியாத ஒன்று ஆயிடுச்சு. அதனால சாரி. நம்மளோட ஒரே கொள்கை எதிரி water lily.
Day two.
ஏன் வசி, நம்ம ஏன் நம்ம கொடியில இருக்க வாகை பூ தூக்கிட்டு ஒரு வாட்டர் லில்லி வைக்க கூடாது? நல்லா ஆரஞ்சு கலர்ல கலையா. நல்ல ஸ்பீக்கர்ஸ் தான் நல்ல லீடர்ஸ் இருக்காங்க. நீ இன்னும் போல்டா பேசணும் சவி. மத்தவங்களோட குறைய வச்சு ஓட்டி கேட்காம நீ என்ன பண்ண போறன்றத சொல்லி ஓட்டி கேளு.
Meanwhile.
அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அப்புறம் மக்களுக்கு உணவை ஊட்டணும், சரி உணர்வை ஊட்டணும். முட்டை கிடங்குகள்ல இருந்து முட்டைகளை அமுக்கணும், சரி முட்டை கிடங்குகள் அமைக்கணும். அப்புறம் மலையாத்தி காடுகளிலிருந்து மீனரிப்பு, சரி மண் அரிப்பு. இத்தனை கொடுமைகள் பண்ண இந்த டிவிக்கே மீண்டும் உங்களுக்கு ஆட்சிக்கு வரணுமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இனிமேலாவது எடுத்ததுக்கெல்லாம் ட்வீட் போடாம மக்களை நேரே போய் சந்திக்கிற ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டுக்கு வேணும்.
The next day.
அந்த பண்டிகை இந்த பண்டிகை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் அன்னை ட்வீட் தாண்டப்படுவேன். அதே மீறி பிரச்சனை பெருசாகுதா எல்லாத்தையும் இட்டுன்னு தென்னையூருக்கு வா. நம்ம ரேம்ப் வாக் பண்ற அந்த கம்பிகளெல்லாம் ஆள் ஏற முடியாத அளவுக்கு உயரத்துல போட்டுருங்க. அதை தாண்டி பசங்க ஆஹ் ஏறுவாங்க, கிரீஸ் தடவிடுங்க. ஆஹ் அதை தாண்டி வரவன பவுன்சர்ஸ் சொல்லி தூக்கி போட்டுற சொல்லுங்க. கீழே விழுந்தவன் மேல லத்தி சார்ஜ் பண்ண சொல்லி போலீஸ்க்கு லெட்டரை கொடுத்துருங்க. ஆ ஆ கரெக்டா இருக்கும்.
Twelve o'clock midnight.
Same sir, உங்களுக்கு ஏதாச்சும் என் மேலே பழி வாங்கணும்னா என் மேலே கை வைங்க, என் புள்ளிங்க மேலே கை வைக்காதீங்க. நான் இங்கே தென்னையூரில் தான் இருப்பேன், இல்லைனாலும் தென்னையூரில் தான் இருப்பேன், இல்லைன்னா தென்னையூரில் தான் இருப்பேன்.
Several months later.
இந்த துக்கத்தை அனுசரிக்கிறதுக்காக நம்ம யாரும் தீபாவளி கொண்டாட வேணாம். ஆயுத பூஜை கொண்டாடி இருக்கலாம். சிபிஐக்கு கேஸ் மாறினதுக்கு ஸ்வீட்டும் கொடுத்துருக்கலாம். நான் தீபாவளி கொண்டாட வேணாம். நான் சொல்கிறது கிட்ட யாரும் கொண்டாடாமல் இருக்க மாட்டீங்கன்னு தெரியும். அப்படியே கொண்டாடினாலும் இன் இன்ஸ்டால எல்லாம் வீடியோ போட்டுறாதீங்க. பிசிஎஸ் சரவணா மாதிரி வீடியோ போட்டு அப்புறம் தளபதி சொல்கிறதுக்கு முன்னாடின்னு சொல்லி நான் அசிங்கப்படுத்துறாதீங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லி பிக்சர் வாரியர்ஸ் உங்களுக்கே தெரியும். என் நெஞ்சில் குடியிருக்கும்.